சென்னை தி.நகரில் தீக்கிரையான சென்னை சில்க்ஸ் கட்டடத்தை முழுமையாக இடிக்க தேவையான பணிகளை தீயணைப்புத் துறையினர் மேற்கொண்டுள்ளனர். ஜாக்கட்டர் என்ற நவீன இயந்திரத்தை பயன்படுத்தி 7 மாடி கட்டடமும் இடித்து தரைமட்டமாக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை தி.நகரில் உஸ்மான் சாலையில் செயல்பட்டு வந்த சென்னை சில்க்ஸ் கட்டடத்தின் தரைத்தளத்தில் நேற்று முன்தினம் அதிகாலை தீ விபத்து ஏற்பட்டது. கட்டடத்தின் 7 மாடிக்கும் தீ பரவியதை அடுத்து அப்பகுதியை சுற்றியிருந்த பொதுமக்கள் வெளியேற்றப்பட்டனர். இந்நிலையில் நேற்று அதிகாலை 3:30 மணியளவில் 7 மாடி கட்டிடத்தின் ஒரு பகுதி உடைந்தது. அதன் தொடர்ச்சியாக அந்த கட்டடத்தில் அவ்வப்போது தீப்பிடிக்கும் சம்பவமும் தொடர்ந்தன. அமைச்சர்கள் ஜெயக்குமார், உடுமலை ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோர் நேற்றைய தினம் தீ விபத்தில் சிக்கிய கட்டடத்தை பார்வையிட்டனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய நிதியமைச்சர் ஜெயக்குமார், தீ விபத்தால் சென்னை சில்க்ஸ் கட்டடத்தின் ஸ்திரத்தன்மை பாதிக்கப்பட்டுள்ளதால் முழுமையாக இடித்து அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். இதன் தொடர்ச்சியாக நேற்று மதியம் முதல் கட்டடத்தை இடிப்பதற்கான ஆயத்த பணிகள் தொடங்கப்பட்டன. சென்னை சில்க்ஸ் கட்டிடத்தின் பின்புறம் இருந்து அதனை இடிப்பதற்கு தீயணைப்புத் துறையினர் முயற்சி எடுத்துள்ளனர். ஆனால் 7 மாடி கட்டிடத்தின் பின்பகுதியில் நிலத்தடி நீர்த்தொட்டி அமைந்துள்ளதால் அங்கு கிரேன் போன்ற கனரக இயந்திரங்களை கொண்டு வருவது தரைத்தளத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும் என தீயணைப்புத் துறையினர் கருதுகின்றனர். இதனை அடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ரப்பீஸ் எனப்படும் கட்டிட இடிபாடுகளை 20 அடி உயரம் வரை கொட்டி அதனை உயர்த்தும் முயற்சிகள் இரவு முழுவதும் நடைபெற்றன. அதிகாலை 4 மணிக்கு கட்டிடம் இடிக்கும் பணிகள் தொடங்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் போதிய உயரத்திற்கு கட்டிட இடிபாடுகளை கொட்டி தளம் அமைக்கும் பணி முடியாத காரணத்தினால் கட்டடத்தை இடிப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. இதனிடையே பாரதிய ஜனதா மாநிலங்களவை உறுப்பினரான இல.கணேசன் இன்று அதிகாலை 4 மணி அளவில் தீ விபத்து நிகழ்ந்த சென்னை சில்க்ஸ் கட்டடம் அமைந்துள்ள பகுதிக்கு நேரில் வந்து பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த தீ விபத்து சம்பவத்தில் மூலம் தீயணைப்பு வீரர்களும் தமிழக அரசும் தங்களை துரிதப்படுத்திக் கொள்ள வாய்ப்பாக அமையும் என குறிப்பிட்டார்.
நாட்களாக நான் சென்னையில் இல்லை. டெல்லி, போபால், அங்கிருந்து நேரடியாக திருச்சி சென்று தீயணைப்பு படை வீரர்களை பற்றி குறை சொல்லவில்லை. மிக திறமையான தீயணைப்பு படை வீரர்களை நாம் பெற்றிருக்கின்றோம். பல நேரங்களில் இது போன்ற தீ அணைப்பதற்காக தியாகம் செய்தவர்கள், உயிரிழந்த வீரர்களே கூட இருந்திருக்கிறார்கள். ஆனால் இடம் அப்படிப்பட்ட இடம், அதனால் இந்த நெருக்கடிக்குள்ளே போவதற்கு இயலாமல் போய்விடுகிறது. பல நேரங்களில் அனுபவம் தான் நமக்கு அடுத்த படிப்பினையை கூட கொடுக்கும். எனவே இந்த அனுபவத்தை வைத்து இது போன்ற ஒரு சம்பவம் இனி சென்னை மாநகரிலே குறைந்தபட்சம் நடைபெறாமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை அரசாங்கமும் தீயணைப்பு படை வீரர்களும் இணைந்து சிந்தித்தாக வேண்டாம்.